கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் படிப்புல முதலிடம் வர்றதுக்கான சீக்ரெட்ல ஒரு அரிசி இருக்குன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? வாங்க அந்த அரிசி என்னன்னு பார்க்கலாம். கொட்டாரஞ்சம்பா அரிசி. எப்படி கருப்பு கவுனி அரிசிய சீன அரசர்கள் மற்றும் சீன அரசவை குடும்பத்தினர்கள் மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சாங்களோ, அதே மாதிரிதான் நம்ம நாட்டிலையும் ஒரு அரிசி, அதுதான் கொட்டாரஞ்சம்பாவாகிய இந்த அரிசிய வேணாட்டு அரசர்களும் அரசவை குடும்பத்தினரும் திருவிதாங்கூர் சமஸ்தானத்துல இருக்கக்கூடிய அரச குடும்பத்தினர் மட்டுமே சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்சு அதை ஒரு பொக்கிஷமா பாத்துட்டு இருந்தாங்க. காலப்போக்குல இந்த அரிசியோட பெனிஃபிட்ஸ தெரிஞ்ச மக்களும் இதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்கங்க. அதனாலதான் இந்த அரிசி நாகர்கோயில் மற்றும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட், அதை தாண்டி கேரளா மக்களும் இதை அதிகமா யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா எல்லா அரிசிகள்லயும் இருக்கக்கூடிய நியூட்ரிஷனல் சத்துக்களை தாண்டி குழந்தைங்களோட படிக்கிற மெமரியை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய தன்மை இந்த அரிசிக்கு அதிகமாவே இருக்குங்க. இந்த அரிசியை பத்தி இன்னுமே டீட்டெயிலா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க. நன்றி மற்றும் வணக்கத்துடன் நான் கோமதி ஃப்ரம் தென்றல்ல இருந்து.